சென்னை வாழ் திருத்தங்கல் நாடார் உறவின் முறை தர்ம பண்டு சங்கத்தில் நிலவும் முறைகேடுகளை சுட்டிக்காட்டியதால் தன்னை கொலை செய்ய கூலிப்படை ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர் சங்கரலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சென்னை வாழ் திருத்தங்கல் நாடார் உறவின் முறை தர்ம பண்டு சங்கத்தின் நிர்வாகிகள் சிலர் கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு செய்திருப்பதாகவும் சட்டத்திற்கு விரோதமாக கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியுள்ளனர் எனவும் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்ததாகவும் அதன் பேரில் வடக்கு மண்டல இணை ஆணையாளர் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். விசாரணையின் போது தர்ம பண்டு சங்கத்தில் நிலவும் மோசடிகளை சுட்டிக்காட்டியதால் தன்னை கொலை செய்வதற்காக கூலிப்படை ஏற்பாடு செய்யப்பட்டு இருப்பதாக குற்றம் சாட்டிய அவர் அதற்கான ஆதாரங்களையும் பத்திரிகையாளர்களிடம் வழங்கினார். சங்கத்தில் உள்ள முறைகேடுகளை களைந்து சங்கம் நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதே தமது நோக்கம் என சங்கரலிங்கம் தெரிவித்தார்.